பாடி சென்ற அரண்மனை.
டேய் ஏய் என்ன பாத்துங்க அங்க பாருடா.
படிப்பேனே.
இந்த பையன் பொடி விக்கிறவனா அவன்? டேய் காலுகளே விடுறா.
அந்த பழக்கமே இல்லப்பா.
டேய் அவர்தான் சொன்னாரா பொடி விக்கிற பையனை.
சின்ன பையனே இல்ல, நான் அதை பையன்.
ஓ நீ சின்ன பையோ. டேய் போடா ஐக்கார மாதிரி.
எந்த நாட்டை சேர்ந்தவன்? உன்னுடைய பெயர், உன் தகப்பன் பெயர்?
என்ன கேக்குறீங்களே நீங்க இருவரும் யாரு?
பாத்தியா காலம் மாறி போச்சு. டவுன்லோட் தும்லா கேள்வி கேட்க ஆரம்பிச்சு.
பார்த்தாயா?
நம்ம அட்ரஸ் சொல்லு பையன் பேப்பிடுவோம் போய்.
நானே உரைக்கிறேன். இதே நாட்டை சேர்ந்தவன் முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆள வந்தான் ஆள வந்தான் ஆள வந்தான் கட்சியில ஐயோ sorry sorry I'm so sorry. Okay okay.
ஓ, முப்படை தளபதியார் ஆள வந்த நீங்க ஐயா வணக்கம் ஐயா.
ஆ
நீ ஓடுக உன் குளம் வாழ்க.
டேய் இங்க போடுறா வேலைக்காரன் போடுறா.
வேலைக்காரன் வயசுல மூத்தவர்.
நூறு நாள் நல்லா இருக்கும்.
நூறு நாளைக்கு அப்புறம்
அச்சு சரி கிடையாது. நாற்பது வயசு உருவா இருக்கிறனால தெரியல.
ஏ
அப்ப சச்சுலாம் மூணு வேளை சாப்பிடலாம்.
ஒரு வேளை வடிச்சா மூணு வேளை.
இப்ப போட்டோம்னா நொல நொலன்னு ஆயிடுது.
ஆமா, மருந்தாய் போச்சு.
அச்சு சரி கிடையாது. கேட்டா ஆமா போ போ.
எந்த நாட்டை சேர்ந்தவன்?
இதே நாட்டை சேர்ந்தவன் தான்.
இதே நாட்டை சேர்ந்தவன்.
முன்னாள் கோட்டை காவலன் நாகாப்பனுடைய மகன். என்னுடைய பெயர் கதிரவன்.
ஏய் நான் புள்ளாட்டியா நான் புள்ளாட்டியா வராதுடா.
ஆமா,
நான் புள்ள எங்கடா நாக்கு வயிறு டைம் சரியாகுது.
நாக்கு நல்லா வழுக்கணும்பா.
இங்கிருந்து வீட்டுக்கு போறதுக்கு மணி ரெண்டு ஆகுதுடா. சாப்பிட்றமா கொள்றமா பொருள் வளருமா தெரியல. தூங்கி எழுந்து ஓடிடுறோம்.
செய்யார் போறதுக்கு ரெண்டு மணி
ஆமாண்டா செய்யோரு செங்கல்பட்டு செய்யோரு செங்கல்பட்டு போடா போல.
செங்கல்பட்டு கிட்ட போறோம். சரிதான்.
முன்னாள் கோட்டைக்கால நாகப்பன் மகன் கதிரவா, உன் கரத்தில் என்ன அரசாங்கமா?
சொல்லுங்கள் ஐயா. இந்நாட்டு மன்னர் பதவி கொடுத்திருக்கிறார்.
என்ன பதவி?
ஏற்கனவே என்னுடைய தந்தை செய்து கொண்டிருந்தார் கோட்டை காவலன்.
கோட்டைக்காவலர்.
அதே வேலையை எனக்கு கொடுத்திருக்காங்க.
ஆமாங்க எங்கிட்ட சொன்னார், நான் தான் மறந்துட்டேன்.
உன்னிடம் உரைத்தார்.
ஆமா ஆமா
சரி, முன்னாள் கோட்டைக்கால நாகப்பன் மகன் கதிரவா, பதவி வந்துவிட்ட என்ற ஓணமத்தில் இருக்கக்கூடாது.
சொல்லுங்கள் ஐயா.
ஒரு மனிதனுக்கு பதவி வந்தால் பணிவு இருக்க வேண்டும்.
சார் சார்
உண்மைதான்,
முல்லை நாட்டு மன்னர் படைகளை சேர்த்துக் கொண்டு போர் முனையை சந்திக்க அவன் எதிர்பார்த்திருக்கிறார்.
ஆமா ஆமா
ஆகையால் முப்படைகளை சேர்த்துக் கொண்டு முல்லை நாடு போருக்கு செல்வார். மணிவரி நாட்டையும் மணிவரி நாட்டு மக்களையும் கண் இமைவோல் காப்பது உனது கடமையாகும். கடமையிலிருந்து ஒருபோதும் தவறக்கூடாது.
தவற மாட்டேன்.
சர்வ ஜாக்கிரதை. பெண்களை கண்டால் தாயாக ஒரு தங்கையாக நினைக்கிறோம். சர்வ ஜாக்கிரதை. என்ன ஒரு வார்த்தை.
நான் சொல்லிட்டு போடா போடா. என்ன அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்க. பரம்பரை பரம்பரை அந்த அரண்மனை வேலை செய்யறோம்.
வேலை செய்யறேன்.
எங்க பாட்டேன் முப்பாட்டேன் எங்க அப்பன் எல்லாம் வேலை செய்யறோம்.
ஆமா ஆமா, வேலை செய்யறீங்க.
அதனால என்ன அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கோ.
எப்படி
ஏன்னா ரேக்கிங் அது ரேக்கிங்.
எப்படி அட்ஜஸ்ட் பண்ண?
என்ன சிகரெட் வாங்கினா வாங்கிடணும், சரக்கு வாங்கினோம் வாங்கிடணும், கால் ஆயிடுச்சு வேணா ஆயிடுச்சு.
ஏன்னா பழைய ஆளு பழைய ஆளு சொன்னா புது ஆளுங்க செய்யணும்.
அது ரேக்கிங்கடா.
காலேஜில தான் ரேக்கிங்
இப்ப எல்லாம் ஆச்சு ரேக்கிங் தான். பஸ்ல எவன் ஏறானா முதல்ல அவனுக்கு தான் சீட்டு, ரெண்டாவது அவன் சூத்திரா செலவு.
சீட்டு. ஓஹோ, ஆய் போச்சு.
ஏன்னா அது போல ஆகி போச்சு. அதனால நான் சண்டைக்கு போறேன், திரும்பி வந்தாலும் வருவேன், வரலனாலும் போடுவேன்.
போறேன். அப்படி சொல்லாரு. நான் வரணும்.
அப்படி கிடையாதுப்பா.
என்ன
நம்ம தான் பலசாலி அவனை நினைக்க கூடாது.
நினைக்க கூடாது.
சில பேர் அப்படித்தான் நினைக்கிறான்.
எப்படி
நம்ம தான் பலசாலி, நம்மள ஒண்ணும் பண்ணாதான் அவனு பட்டு முறுக்குறான்.
பண்ணாது. முறுக்குன்னு போறாங்க.
அப்புறம் பார்த்தா நூத்தி எட்டு அவனை தூக்கின்னு வரான். இந்த தெருல அந்த தெருக்கு வரான் கத்தி தூக்கின்னு.
நான் தான் ரவுடி.
அவனை வெட்டுறதான் சரிடான்னு.
ஆமா,
அப்புறம் பார்த்தா அவன் தான் ஒரு கையில ஓடிடுறான். அது போல இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
அதனால போருக்கு போறேன், திரும்பி வரலன்னா என் வீட்டு பின்ஷன் அனுப்பு.
ஆமா, பென்ஷனா Aadhaar card, ration card, PAN card நிலம்.
ஆமாண்டா. ஏய் இன்னுமாடா மாறல நாடு, இன்னும் மாறல.
என்ன
இந்த அட்டை ஏடு, அந்த அட்டை ஏடு, அந்த அட்டை ஏடு, இதுல அதுல கோரு, அது இதுல கோரு. என்னடா நகராட்சி அங்கே அங்கே காலே தேஞ்சு போச்சு.
அதுக்கு தான் அதிகாரிகளை போட்டு உட்கார வச்சிருக்காங்க.
ஆ அதிகாரி போனவனே கையெழுத்து போட்டுருவான்.
என்ன
அடுத்த வாரம் வாடா, மூணாவது வாரம் வாடான்றான். என்ன பண்ணுவ?
ஏய்,
நான் கூட கவர்மெண்ட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்றேன், என்ன எதுவும் கேட்காதீங்க.
எவ்வளவு கார்டு இருந்தாலும் சரி, ஆறு மாசம் ஒரு வாட்டி ஊரை காலி பண்ணிட்டு வேற ஊருக்கு போவேன்.
ஆ ஆ
ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எப்படி வாங்குறது?
நான் தானா வீட்டு வாடகை கட்ட, நீ என்ன கட்ட போறா?
இல்லையே கட்டுறதெல்லாம் வாங்கி தான் போகணும்.
தேவையில்லடா, நான் நடிகாரில் குடும்பம், என்ன எதுவும் கேட்காதீங்கடா.
நடிகாரில் ஃபுல்லா தண்ணி இருக்கும்பா.
டேய் காங்கிரஸ் கட்ட மாட்டேன், நான் ஏப்பிக்கிண்டா.
அது சரிதான்.
ஆனா ஒண்ணுடா, இதை மாத்து அதை மாத்துன்னு சொல்லிக்கிறான்.
என்ன சொல்றாங்க?
ஜனங்களாம் அமைதியா இருக்கிறாங்க.
அமைதியா இருக்காங்க.
ஆனா இன்னும் கொஞ்ச நாள் பாரு, மூணு மாசத்துக்கு ஒரு முறை பொண்டாட்டி மாத்துறான பாரு.
ஏன் எப்படி
அப்பதான் அந்த பொம்பளைங்க போராட்டத்தை கிளம்புவாங்க.
அப்படிலாம் யாரும் சொல்ல மாட்டாங்கப்பா.
ஏ வரும் பாடுறா.
வேலை தேடி வந்தேன், வேலை கிடைத்து விட்டது.
ஏய் ஏய், ஆனா ஆம்பளைக்கு ஜாலியா இருப்பாங்க. மூணு மாசத்துக்கு ஒரு முறை பொண்டாட்டி மாத்துறாங்க.
அது சரிதான். எனக்காக அம்மா எதிர்பார்த்து கொண்டிருப்பார்களே.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
ரத்தத்தை எல்லாம் பாரா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, ஓ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. எறும்பு அண்டாம கொசுதும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
ஆள் காட்டி விரல புடிச்சி அக்கங்கா சொல்லி கொடுத்த, அன்னாட கூழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்த.
ஆள்காட்டி விரலை பிடித்து அக்கங்கா சொல்லி கொடுத்து, அன்றாட கூட கூடி நெல்லு சோறு பொங்கி கொடுத்து.
ஆள் காட்டி விரல புடிச்சி அக்கங்கா சொல்லி கொடுத்த, அன்னாட கூழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்த. களை வெட்டி நடவ நட்டு கால் சட்டை தச்சி கொடுத்த, சிறுவடை சேர்த்து வச்சு சிகரெட் ஒண்ணு வாங்கி கொடுத்த. கொஞ்ச நேரம் காண அங்கமே பதறி நிற்ப.
அம்மா
கொஞ்ச நேரம் காணல அங்கமே பதறி நிற்ப. காய்ச்சல் வந்து நான் படுத்த கசாயத்தை குடிக்க வைப்ப. ஏ புள்ள கரெக்டரு நீ எட்டு ஊரு சொல்லி வைப்ப. தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்ச. உன்னை பட வார்த்தை இல்ல அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா, உன் காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்கப்பட்டு கோபுரமான உசரு கொடுமைய தாங்கிக்கிட்டு.
குடிகர அப்பனுக்கு அடிமளவாக்கப்பட்ட.